சென்னை மாநகருக்குள் கட்டுமான பணிகளுக்கான நடைமுறைகளை தற்போது மாநகராட்சி வெளியிட்டிருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், சென்னை மாநகர பகுதிகளில் கட்டட கழிவுகள், அதாவது திடக்கழிவு மேலாண்மை துறை சார்பில் கட்டுமானம் மற்றும் இடிபாடு கழிவுகளை திறனுடன் கையாளாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதில் 20,000 சதுர மீட்டருக்கு அதிகமான பரப்பளவு உள்ள தளங்களில் இந்த வழிகாட்டி நெறிமுறைகளை மீறுபவர்களுக்கு 1 லட்சம் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல 500 சதுர மீட்டர் பரப்பளவில் இருந்து 20,000 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள தளங்களில் வழிகாட்டு மீறுபவர்களுக்கு 10,000 முதல் 25,000 ரூபாய் வரையும், அதே போல 300 சதுர மீட்டர் முதல் 500 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள தளங்களில் வழிகாட்டு விதிகளை மீறுபவர்கள் மீது 1000 முதல் 10,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்க சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே டெல்லி மற்றும் மும்பையில் இந்த விதிமீறல்களுக்கான அபராதம் நடைமுறையில் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது சென்னையிலும் இது நடைமுறைக்கு கொண்டு வர இருப்பதாக சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழிகாட்டு விதிமுறைகளை சரி செய்வதற்கான அறிவிப்பு வழங்கப்பட்டு அதை சரி செய்வதற்கு 15 நாட்கள் அவகாசம் அளிக்கப்படும் என்றும், அதற்கு பிறகும் அதை சரி செய்யாவிட்டால் கட்டுமான பணிகள் நிறுத்தப்படும் என்றும் இந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி தமிழரசி.